Hi friends, welcome to Karpagam channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கொத்தமல்லி துவையல் எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? இது வந்து எங்கள் அம்மாவோட ரெசிபிங்க. நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். அது எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கோங்க. கடாய் காஞ்சதுக்கப்புறம் எண்ணெய் விட்டுக்குங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நான் வந்து ஒரு கட்டு கொத்தமல்லி எடுத்து நல்லா கட் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம கொத்தமல்லியை போட்டுக்கலாம். கொத்தமல்லி போடுறதுக்கு முன்னாடி நல்லா தண்ணி இல்லாமல் கொத்தமல்லியை நல்லா வடிகட்டி தண்ணி வடிகட்டி போடுங்க, இல்லைன்னா மேலே தெறிக்கும். அதற்காக இப்போ நம்ம கொத்தமல்லியை போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. ஃபுல்லாக கொத்தமல்லி சுருண்டு வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். வதக்கின கொத்தமல்லியை ஒரு தட்டில் மாற்றிக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கணும். இப்போ தண்டை வேஸ்ட்டு பண்ணிடாதீங்க, தண்டில் தான் சத்தே. ஒரு தட்டில் வேறு தட்டில் மாற்றிட்டு அதே கடாய் வச்சு கொஞ்சமாக எண்ணெய், ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு பத்து காஞ்ச மிளகாய், எங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் போட்டிருக்கேன். உங்கள் காரம் எவ்வளவோ அந்த அளவுக்கு மிளகா பார்த்து போட்டுக்கோங்க. ஒரு தக்காளி, கொஞ்சமாக புளி, இப்போ புளிப்பு கம்மியாக போடுங்க, ரொம்ப போயிட போது நல்லா இருக்காது. கொஞ்சமாக உப்பு. இதை நல்லா வதக்கிக்கலாங்க. வதங்கினதுக்கப்புறம் நம்ம வதக்கணும் இல்லையா கொத்தமல்லி இலை, அதையும் இதில் போட்டு கொஞ்சமாக தேங்காங்க. தேங்காய் உங்கள் அளவுக்கு உங்கள் தேவைக்கேற்ப தேங்காய் போட்டுக்கோங்க. எனக்கு தேங்காய் பிடிக்காதுங்க, அதனால் கொஞ்சமாக போட்டிருக்கேன். இப்போ நம்ம இதை ஆற வச்சு அரைச்சிக்கலாங்க. கொஞ்சம் கெட்டியாக அரைங்க, ரொம்ப தண்ணியாட்டம் அரைச்சிடாதீங்க. துவையல் வந்து கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில்.